தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது. தமிழக மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவாங்க?
நேத்து தாவேக்காவினருடைய மாநாடு மதுரையில் நடந்துச்சுங்க. அது மாநாடா இல்ல ஷூட்டிங்கானு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் வர அளவுக்கு ஸ்கிரிப்டை கொடுத்து அது 200% பெர்ஃபெக்டா அவுட்புட்டை கொடுத்திருந்தாரு திரு விஜய் அவர்கள். அந்த ஸ்கிரிப்ட்ல எவ்வளவு தூரம் உண்மைத்தன்மை இருக்குன்னு செல்ஃப் ரியலைஸ் கூட பண்ணிக்க முடியாத திரு ஜோசப் விஜய் அவர்களே, உங்களுக்கெல்லாம் பாரத பிரதமர் உலகமே வியந்து பார்க்கிற அளவுக்கு இந்தியாவை வலுப்படுத்திட்டு இருக்க உலகத்துடைய விஸ்வ குருவா இருக்கிற நம்மளுடைய திரு நரேந்திர மோடி அவர்களை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு? நீட் தேர்வை பத்தி பேசுனீங்க இல்லையா? இன்னைக்கு எத்தனையோ ஏழை எளிய மாணவர்களுடைய கனவு, டாக்டர் அவங்க கனவு நிறைவேறிட்டு இருக்கு நீட் தேர்வுனால, அது உங்களுக்கு தெரியுமா? இல்ல கச்சத்தீவை பத்தி பேசுனீங்க, எந்த பீரியட்ல இது தாரை வார்க்கப்பட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் தாண்டி மோடிஜி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா எத்தனை மீனவர்கள் இறந்திருக்காங்கிற ஒரு டேட்டா உங்க கையில இருக்கா? கிடையாது. எழுதுனாங்க பேசுனாங்கன்னு என்ன வேணாலும் பேசக்கூடாது. அதுக்கப்புறம் பிரிவினை உண்டுபடுத்துற மாதிரி இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி பேசுனீங்க இல்லையா? உங்க கட்சி நிர்வாகிகள், உங்க கட்சியிலும் எத்தனையோ இஸ்லாமிய சகோதரிகள் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் கேளுங்க, முத்தலாக்னால எத்தனை பெண்கள் வாழ்க்கை இழந்திருக்காங்கன்னு சொல்லி உங்களுக்கு பதில் தெரியும். தன்னோட சகோதரியா என்னதுனாலதான் இஸ்லாம் சகோதரிகளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது வாழ்க்கைக்குன்னு சொல்லி முத்தலாக்கை ரிமூவ் பண்ணாரு நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அப்புறம் தமிழகத்துக்கு எதுவுமே பண்ணலையேன்னு சொன்னீங்க இல்லையா? ராமேஸ்வரத்துல பாம்பன் பிரிட்ஜ் கட்டினாங்க, எந்த நிதியில கட்டினாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்ல முத்ரா கடன் மூலியமா தமிழகத்துல எத்தனையோ பெண்கள் மற்றும் இளைஞர்களை வந்து தொழில் முனைவோரா மாத்திட்டு இருக்காங்க, அது எந்த நிதியில இருந்து வருது? அது ஒண்ணு இருக்கு. அப்புறம் ஜல் ஜீவன் மிஷன் மூலியமா, அதாவது தண்ணி அப்படிங்கறத ஒண்ண வந்து எல்லாருக்கும் பேசிக் நீட் எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு ஏகப்பட்ட நிதிகள் ஒதுக்கி ஜல் ஜீவன் மிஷனை வந்து நிறைவேற்றிட்டு இருக்காங்க, அது உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் தாண்டி கிஷான் நிதின்னு ஒண்ணு கொடுத்துட்டு இருக்காங்க, எல்லா விவசாயிகளுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க, பாரத நாட்டுல இருக்கிற எத்தனை பேருக்குமே. இதுல வந்து குஜராத்ல இருக்கிற விவசாயிக்கு இத்தனை, தமிழ்நாட்டுல இருக்கிற விவசாயிக்கு எந்த பாகுபாடும் கிடையாது. எல்லா விவசாயிகளுக்கும் டைரக்டா அவங்களோட வங்கி கணக்குக்கே போற அளவுக்கு கிசான் நிதி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விரல் விட்டு சொல்ல முடியாம எண்ணற்ற நலத்திட்டங்களையும் நல்ல உதவிகளையும் வந்து நம்மளுடைய பாரத பிரதமர் தலைமையிலான பாஜக அரசாங்கம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எதுவுமே தெரியாம ஸ்கிரிப்ட் கொடுத்துனாங்க பேசினாங்க அப்படின்லாம் பேசவே கூடாது. இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் காமெடி என்னன்னா, கொள்கை எதிரி அப்படின்னு நீங்க தாவேக்காவோட கொள்கை என்னன்னு தாவேக்காவினருக்கே தெரியாது. சீமான் சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி உங்க கொள்கை என்னங்கிறது உங்க கட்சி தொண்டர்களுக்கே தெரியாது. திகாக்கு தெரியும், திராவிட கட்சிகளுக்கு தெரியும், பாஜகவினருக்கு தெரியும், அவங்க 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 கொள்கையில இருக்காங்க. ஒரே கொள்கை எதிரி பாஜக அப்படின்னீங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் உங்க கொள்கை என்ன அப்படிங்கறத நீங்க பிக்ஸ் ஆகுங்க, அதுக்கப்புறமா கொள்கை எதிரியெல்லாம் நீங்க தேடலாம். RSS பத்தி பேசுனீங்க இல்லையா, RSS பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? டிசிப்ளின்னா என்னன்னு RSS போய் இருந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஏன்னா இதே மதுரையில தான் முருகபக்தர்கள் மாநாடு நடந்துச்சு. அப்போ அங்க வந்த மக்களும் சரி நிர்வாகிகளும் சரி சேரெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு குப்பையெல்லாம் கிளீன் பண்ணி வச்சுட்டு போனாங்க. யாரும் அங்க வந்து சேரை உடைச்சு போட்டு போல. அதனால சங்கத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடியோ கொள்கையை பத்தி பேசுறதுக்கு முன்னாடியோ நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கறத பத்தி நீங்க செல்ஃப் ரியலைஸ் பண்ணிட்டு பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதையும் தாண்டி மக்களின் தலைவரா மாறணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்க தொண்டர்கள் உங்களை ஆக்சஸ் பண்ண முடியுமா? உங்க தொண்டர்கள் வந்து உங்களை பாத்திரக்கூடாது அப்படிங்கறதுக்காக கம்பியில கிரீஸ் தடவி வச்சிட்டு இருக்கீங்க. தொண்டர்களே ஆக்சஸ் பண்ண முடியாத தலைவரா இருந்துட்டு நீங்க எப்படி மக்கள் தலைவரா மாற முடியும்? பாலிடிக்ஸ் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருந்தா மக்கள் தலைவரா மாற முடியுமா? மேடை போட்டு ஸ்கிரிப்டை வாங்கி பேசிட்டு மக்கள் தலைவரா மாற முடியுமா? அங்க வந்த அத்தனை கூட்டங்கள்ல பாதி பேர் இன்னும் உங்களை நடிகர் விஜயா தான் பார்த்துட்டு இருக்காங்களா தவிர தவெக தலைவர் மக்களின் தலைவரா விஜயா இன்னும் யாரும் பார்க்க தற்குறி விஜயா இல்லாம, அதாவது அறிக்கை விடுறது, ஸ்கிரிப்ட் வாங்கி பேசுறது இதெல்லாம் இல்லாம களத்தில் இறங்கி மக்களுக்கு நல்லது செய்யற மக்களின் தலைவரா மாறுறதுக்கு திரு ஜோசப் vijay அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஆரம்பிக்கல.